இந்தியாவில் உறுப்பு மாற்று சிகிச்சை எனப்படும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு பதினைந்தாயிரம் யூஎஸ் டாலர்ஸும், லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு முப்பதாயிரம் டாலர்ஸும், பேன்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் டாலர்ஸும், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் டாலர்ஸும், போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு பதினாலாயிரம் டாலர்ஸும், லங் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் டாலர்ஸும், இன்டெஸ்டின் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம் டாலர்ஸும் ஆகிறது. அதுவே அமெரிக்காவில் for heart transplant one point four million U S dollars, lungs transplant எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாயிரம் டாலர்ஸ், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எண்ணூற்று பதிமூணாயிரம் U S dollars, for allogenic bone marrow transplant எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாயிரம் டாலர்ஸ், கார்னியா டிரான்ஸ்பிளான்ட் முப்பதாயிரம் dollars, intestine transplant one point one million dollars, kidney transplant நாற்பத்தொன் நானூற்றி பதினஞ்சாயிரம் டாலர்ஸ், பேன்கிரியாஸ் முந்நூற்றி நாற்பத்தேழாயிரம் யூஎஸ் டாலர்ஸ். சுருக்கமாக சொன்னால் உடலில் உள்ள அனைத்து பாகங்களின் மதிப்பு சுமார் நாற்பத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் எனவும், அதாவது முன்னூற்று எண்பத்தைந்து புள்ளி ஒம்பது கோடி ரூபாய் என தெரிய வருகிறது. மனித உயிரின் விலை சுருக்கமாக சொன்னால் முன்னூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய். இதயம் செயல்படாவிட்டால் மரணம். மனித உயிரின் மதிப்பு பூஜ்ஜியமாகிறது. முன்னூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் பூஜ்ஜியமாகாமல் தடுக்க முடியும் என்கிறார் தொன்னூற்று ஒரு வயதாகும் இதய அறுவை சிகிச்சை நிபுணர் doctor Caldwell Esselstyn. You can become heartattackproof என ஆதாரங்களோடு விளக்குகிறார். கீரைகளில் மிகுந்துள்ள நைட்ரேட் வாயிலுள்ள உமிழ்நீரில் உள்ள அனோரபிக் பாக்டீரியா மூலம் நைட்ரேட் நைட்ரேட் ஆக மாற்றம் செய்யப்பட்டு பின்னர் குடலில் நைட்ரிக் ஆக்சைடு எனும் கேஸாக மாற்றப்படுகிறது. நைட்ரிக் ஆக்சைடு ஒரு மேஜிக் கேஸ் என்கிறார் அவர். இரத்த குழாயினுள் இரத்தம் உறைவதை தடுக்கிறது இந்த நைட்ரிக் ஆக்சைடு கேஸ். இரத்த குழாய்களை விரிவடைய செய்கிறது. இரத்த குழாய்கள் தடிமனாவதை தடுக்கிறது. நைட்ரிக் ஆக்சைடு கேஸ் குறிப்பாக இதய நோயாளிகள் வேக வைத்த கீரையை சிறிது வினிகருடன் சேர்த்து நாள்தோறும் ஆறு முறை ஒரு வாரத்திற்கு உட்கொண்டால் மிகுந்த பலனை தரும் என்கிறார். இதய நோயாளிகள் பலரை பல ஆண்டுகள் தொடர்ந்து மேற்பார்வையிட்டு வந்ததன் ஆராய்ச்சியின் அடிப்படையில் இதனை நிரூபித்துள்ளார். உதாரணமாக அவரது ஜூனியர் டாக்டர் டாக்டர் ஜோ அவர்கள் இதய நோயால் பாதிக்கப்பட்டு அவருக்கு ஸ்டென்ட் வைக்க முடியாத சூழ்நிலை மற்றும் பைபாஸ் சர்ஜரி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வாழ்நாள் முழுக்க ஸ்டாட்டின் மாத்திரைகள் பரிந்துரைக்கப்பட்ட போது டாக்டர் கால்வெல் எசல்ஸ்டின் அவர்களின் அறிவுரையோடு whole plant whole food plant based diet எடுத்துக்கொண்டு முப்பத்தி ரெண்டு மாதங்களில் டாக்டர் ஜோ அவர்கள் தமக்கு ஏற்பட்ட லெஃப்ட் ஆன்டீரியர் டிசெண்டிங் ஆர்டரியினுடைய கடைசி பகுதியில் ஏற்பட்ட இரத்த குழாயினுடைய அடைப்பை அடைப்பை முழுவதுமாக நீக்கியிருக்கிறார் என்பது இதற்கான ஆதாரம் என அடித்து கூறுகிறார் டாக்டர் கால்வெல் எசல்ஸ்டீன். முன்னூற்று தொண்ணூத்தைந்து கோடி ரூபாயை பூஜ்ஜியமாக்குவதோ அல்லது அதை மதிப்பு கூட்டி என்றைக்கும் இதயம் துடித்து கொண்டு வேலை செய்து கொண்டு இறப்பை தடுத்து ஹார்ட் அட்டாக் ப்ரூஃபாக மாறுவதோ நியூட்ரிஷன் பற்றிய சரியான விழிப்புணர்வால் மட்டுமே.